எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பாவக்காய் கூட்டு செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரம் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு தாளிச்சுக்குவோம். அடுத்து கருவேப்பிலை, அடுத்து வெங்காயம். வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காய் நல்லா கொஞ்சம் நல்லா பாவக்காய் வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுவோம். ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். அடுத்து தக்காளி போட்டு வதக்கிக்குவோம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அடுத்து தேவையான அளவு உப்பு, அடுத்து காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சமாக, எல்லாம் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சு வேக வைப்போம். பாவக்காய் நல்லா வெந்துருச்சு. அடுத்து தேங்காயும் சீரகமும் மிக்சியில் ஒரு திருவு திருவி அதையும் கொஞ்சம் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுக்குவோம். ஒரு நிமிஷம் நல்லா கொஞ்சம் வேகட்டும். இந்த பாவக்காய் கூட்டை சூடான சாப்பாடோட கொஞ்சமாக நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளான பாவக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு.